வணக்கம் நண்பா, நான் உங்கள் Vellakovil Murugesh. நம்ம எதிர்பாராத நேரத்தில் எ எதிர்பாராத ஒரு வீடியோவை கொடுக்கறது தான் ஒரு கிக்கே, சரிங்களா? ஸோ அப்படி இப்போ பொங்கல் இன்னும் ஒரு அஞ்சாறு நாட்களில் பொங்கல், தைப்பொங்கல் வந்து வரப்போகுது. அந்த தைப்பொங்கலினுடைய முன்னோட்டமாக அதற்கு தேவையான நம்ம யூஸ் பண்ணுற ஒரு காரணம், அவ்வளோ எதுக்குங்க போகணும், காப்பு கட்டுறதா பொங்கலினுடைய ஒரு முதல் வேலையாக நம்ம செய்வோம், சரிங்களா? தைப்பொங்கல் அப்படின்னாவே முதல் நாள் வந்து காப்பு கட்டிடுவோம். அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள் வந்து பொங்கல் அப்படிங்கிறது, அதாவது வாச பொங்கல், சூரிய பொங்கல், மாட்டு பொங்கல், இந்த மாதிரியெல்லாம் வரும், சரிங்களா? ஸோ அந்த காப்பு கட்டுறது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு செய்கிறோம் தை பிறந்த உடனே, ஓகேங்களா? தை பிறந்த உடனேவா அல்லது தை பிறக்கறதுக்கு முந்தின நாளா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது எதற்காக காப்பு கட்டுறது அப்படிங்கிற ஒன்றை நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க, நாம் எதற்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதன் காரணம் என்ன அப்படிங்கிறதான் தெரியாதவங்க யாராச்சும் இருந்தால் உங்களுக்காக நான் எடுத்து சொல்கிறேன், சரிங்களா? ஆக்சுவலாக இந்த காப்பு கட்டுறது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பொருள்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ நாம் என்னென்ன பொருள்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து விதமான ஏழு விதமான மூலிகை தாவரங்களை வந்து காப்பு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணதான் நான் பார்த்த பழைய வீடியோக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? அது என்னென்னா வேப்ப மர இலைகள், சிறு பீலை பூளைப்புன்னு சொல்லுவோம்லங்க அது, ஆவாரம்பூ, அப்புறம் பிரண்டை, மஞ்சள், இந்த மாதிரி இன்னும் பல மூலிகைகள்லாம் வீட்டினுடைய கூரை. அந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டார்ச் வீடெல்லாம் கிடையாது, காங்கிரீட் வீடெல்லாம் கூரை வீடுகள் தான் இருக்கும். அதனுடைய கூரையில் வந்து காப்பு கட்டுறது வழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு தெரிய நமக்கு தெரிய மூன்று பொருள்கள் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது என்ன என்ன அப்படின்னா ஆவாரம்பூ, வேம்பு, சிறுபீளை அப்படிங்கிற பூளைப்பூ. இந்த மூணும் தான் நம்ம வந்து காப்பு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? வேம்பு, சரிங்களா? ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். இதில் இப்போ நிறைய மருந்துகள் எல்லாம் கூட வந்துட்டுருக்கு. பீலை அப்படின்னு சொல்லுவாங்களேங்க, பூளைப்பூ, இதுதான் டிமாண்டில் போகும், இதுதான் அதிக ரேட்டுக்கு விற்பாங்க இந்த பூளைப்பூ அப்படிங்கிறது. அப்படியே பாருங்க, ஏன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதி தான் பாங்காடுன்னு சொல்லுவாங்களேங்க, பட்டிக்காடுன்னு அந்த மாதிரி. ஆனால் இங்கே பாருங்க ஒரு வாழை மரம், அது ஏதோ குப்பையை கொண்டு வந்து கொட்டியிருக்கிறாங்க. அதனுடைய வேர்லேருந்து வாழை மரம் முளைச்சிருக்கு. அப்புறம் மழை பெஞ்சிட்டு இருந்ததெல்லாம் அதனால் அப்படியே வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
இப்போது இதெல்லாம் எதுக்காக காப்பு கட்டுறது அப்படிங்கிறது ஒன்று வந்தது, எதுக்காக இதெல்லாம் செஞ்சாங்க, நாம் எதுக்காக செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னு பார்த்தா, அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி மருத்துவமனைகளோ மருத்துவ வசதிகளோ கிடையாதுங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற மூலிகைகளை வச்சு தான் வர்ற நோய்களை வந்து குணப்படுத்திகிட்டு இருந்ததாக சொல்லப்படுது. அதுதான் உண்மை. ஸோ திடீர்னு வீட்டில் இருந்து நோய்கள் ஏற்பட்டால், நோயோ விபத்துக்களோ ஏதாச்சும் திடீர்னு ஏற்படுற விபத்துகளுக்கு ஆஸ்பத்திரியெல்லாம் போகணும் அப்படின்னா ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருந்தது அந்த காலத்துலலாம். எல்லா இடத்துலமெல்லாம் இப்போ இருக்கிற மாதிரியெல்லாம் ஆஸ்பத்திரிகளோ மருத்துவமனைகள்லாம் கிடையாதுங்க. வைத்தியர்களும் எங்காச்சும் ஒருத்தங்க தான் இருப்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே அந்த விபத்துக்கள் வந்து அதிகமாகி உயிரிழப்புகள் ஏற்படும். ஸோ அதற்காக முதலுதவி பெட்டியாக பயன்படுத்தப்பட்டது தான் இந்த காப்பு கட்டுதல் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ இந்த சிறு பீளைன்னு சொல்லுவாங்கள்ல, இதனுடைய மருத்துவ குணங்கள் சொன்னால் நம்மளால் நம்பவே முடியாது. இப்போ சிறுநீரக கற்கள்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணுறோம், லேப்ராஸ்கோபிக் ஆப்ரேஷன் பண்ணுறோம், மருந்துகள் சாப்பிட்றோம், மாத்திரைகள் சாப்பிட்றோம். அந்த காலத்தில் சிறுநீரக கற்களை போக்குறதுக்கு இந்த சிறு பீளை பூ அப்படிங்கிறத பயன்படுத்துறதாக சொல்லப்படுது. சரிங்களா? இதை வந்து தண்ணியில் கலந்து குடித்தாவோ அல்லது அந்த காலத்தில் என்னை எப்படி பயன்படுத்தினாங்கன்னு தெரியல, மொத்தத்தில் சிறுநீரக கற்களை குணப்படுத்துறதுக்கு இந்த சிறுபீளை பூ அப்படிங்கிறது வந்து பயன்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த ஆவாரம்பூ, ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை சுகர், டயாபெட்டிக், நீரிழிவு நோய் சொல்லுவாங்கள்லங்க. இந்த சுகர் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக நம்ம மக்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த பிரச்சனைக்கு மிகச்சிறந்த தீர்வாக இந்த ஆவாரம்பூ இருந்ததாமாங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டது உண்டோ அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இன்னும் இந்த ஆவாரை பூ மட்டும் இல்லைங்க, ஆவாரை இலை, ஆவாரை செடி, அதனுடைய வேர் எல்லாமே மருத்துவ குணங்கள் வாய்ந்ததுன்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் வேம்பு, வேம்பு பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. வேப்ப தலையினுடைய மருத்துவ குணங்கள் ஏகப்பட்டது. அது ஒரு விஷ முறிவுன்னே சொல்லலாம். திடீர்னு ஏற்படுற விஷக்கடிக்கு விஷமுறிவாக இந்த வேம்பு பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இப்போ புரியும்னு நினைக்கிறேன் எதுக்காகடா இந்த மூன்றும் வந்து காப்பு கட்டுதலில் பயன்படுத்தினாங்க, அது எப்படி முதலுதவி பெட்டியாக பயன்பட்டது அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். இனிமேல் இது போன்ற நன்மை தரும் வீடியோக்கள் நம்ம பண்ணலாமா, இல்லை அப்படியே விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாமா அப்படின்னு நான் முடிவு பண்ணுறேன். சரிங்களா? ஓகே நண்பா, மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் advance happy Pongal. Tata, bye bye.